முன்னேற்றத்தை தரும் மூன்றாம் பிறை வரும் ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டோட கடைசி மூன்றாம் பிறை உங்களோட மனதில் மனமாற வேண்டக்கூடிய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி தரும். தந்தே தீரும், பித்திருக்களோட சகடம் கிடைக்குது. வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். மூன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா சந்திரன் என்பவர் மனோகரன். மனம் தெளிவாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எதுலேயும் மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு எதில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இதில் பதிவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். சென்னைக்கு வந்திருக்க ஆனந்த ரகசியம் பயிற்சியை நடத்துவதற்காக வரும் திங்கட்கிழமை சென்னையில் என்னை சந்திக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க சென்னையில் தனிநபர் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறோம் உங்கள் வாழ்வு வளம் பெற. வரும் ஞாயிற்றுக்கிழமை 6:45லேருந்து 7:30க்குள்ள ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி சென்ட்ரலில் நெய் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி பிரியாணி இலையில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாறணும், கடன் தீரணும், பணம் வேணும், வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், நிறைய வாடிக்கையாளர் கிடைக்கணும் அப்படின்னு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பிரியாணி இலையில் எழுதி அந்த பிரியாணி இலையை அந்த விளக்குக்கு பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் கையில் சுண்டு விரலுக்கு கீழே கட்டை விரலை வச்சு நமஸ்கார முத்திரை வச்சுக்கோங்க. இது சொர்ண முத்திரை நமஸ்காரம். என்னங்க? சொர்ண முத்திரை நமஸ்காரம். இந்த நமஸ்காரத்தை வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை 106 முறை ஜபம் செய்துவிட்டு ஓம் நம சிவாயா என்று அண்ணாமலையாரை மனதார நினைத்து ஒரு 27 முறை சொல்லிட்டு ஓம் சந்திர பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தையும் 27 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை தீபத்தில் எரிச்சிருங்க. தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அரிசியை எடுத்துட்டு போயிட்டு மேற்கு திசையில் தூவி விடுங்க. இந்த தியானத்திற்கு பரிகாரத்துக்கு நீங்கள் உட்கார்றதே மேற்கு திசையை பார்த்து தான் உட்காரணும். உட்கார்ந்து வழிபாடுகள் முடித்த உடனே அரிசியை தூவி விட்ட உடனே வீட்டுக்குள்ளே வந்து தங்கம் பாருங்க, உங்கள் பெரியவங்களை நினச்சி நன்றி சொல்லுங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க. கண்ணாடியை பார்த்து உங்களை நீங்களே நல்லா இருக்கணும் சிறப்பாக, அதாவது நான் இப்போ என் கண்ணாடியை பார்க்குற மாதிரி உங்களை பார்க்குறேன். ஸ்டாரானந்தராம் ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும், ஸ்டாரானந்தராம் கோடீஸ்வரனாக இருக்கணும், ஸ்டாரானந்தராம் செல்வ செழிப்போடு இருக்கணும், ஸ்டாரானந்தராம் நினச்ச காரியங்களெல்லாம் கைகூடணும், ஸ்டாரானந்தராமுக்கு இந்த 2025 முடிகிறதுக்குள்ள கோடி ரூபாய் வந்து குவியட்டும், வாழ்க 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 வாழ்கன்னு சந்தோஷமாக வாழ்த்திட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து சாப்பிடுங்க.
இதைய நீங்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்கும். உங்களுக்கு அந்த மேஜிக் நடக்கணும்னு நானும் அன்னைக்கு பிரார்த்திக்கின்ற, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் பெருகட்டும். ஜனவரி 1ஆம் தேதி சிறப்பு லட்சுமி குபேர ஐஸ்வரேஸ்வரர் பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்கங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு தெய்வீகமான பிராசலான ஒரு மினி முறம், ஐஸ்வர்ய முறத்தையும் கூடவே வெள்ளிக்காசும் தங்க காசும் கொடுக்குறோம். மறக்காம உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஜனவரி 4 முதல் வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் தன்னம்பிக்கை வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு 21 நாள் நடக்குது. 2026 உங்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப் பயிற்சியில் கலந்துக்கங்க. மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.